வணக்கம் நண்பர்களே. ஈரோடு இடைத்தேர்தல் திமுக நாம் தமிழர் கட்சியினிடையே கடும் போட்டி. பொதுவாக கொங்கு மண்டலத்தில் அதிகம் வாழும் மக்கள் சாதிய அடையாளம் கொண்டவர்கள் வேளாள கவுண்டர்கள். அந்த கவுண்டர்களுடன் நேரடிய பழகிய அனுபவத்தில் சொல்கிறேன், மிகுந்த மரியாதை கொண்டவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் ஒரு ஊருக்கு நியாயம் சொல்வதற்கு அவர்கள் தான் இருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு தங்களுக்குள்ளே ஒரு மேட்டிமை மனப்பாங்கு இருக்கும். நிலவளங்கள் வைத்திருப்பார்கள், எல்லாம் இருக்கும். ஆனால் அப்படி வேளாள கவுண்டர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஈரோடு பகுதியில் வேற்று சமூகத்தை சேர்ந்தவர் ஒரு எம்எல்ஏவாகவோ எம்பியாக வருவதை அத்தனை தூரம் விரும்ப மாட்டார்கள். காரணம், அவர்கள் இன்னொரு சமூகத்தினிடையே போய் நிற்பதோ, அவர்கள் எத்தனை தூரம் அதை அந்யோன்யமாக பழகினாலும் தங்களுடைய சாதி ரீதியான ஒரு இடம் வரும் பொழுது தங்கள் சாதியை விட்டு கொடுக்காதவர்கள் கவுண்டர்கள். அவர்கள் எப்படி மாற்று சமூகத்தை சேர்ந்த கவுண்டர் அல்லாத மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளரை வெற்றி பெற வைப்பார்கள்? இந்த ஒரு மன ஏக்கம் ஈரோடு வாக்காளர்களுக்கு அந்த ஈரோடு வாக்காளராக திமுகவில் தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்தே இருக்கிறது. இதனால் சாதி ரீதியாக அங்கு வேலை செய்வதில் சற்று சுணக்கம் ஏற்படுகிறது என்று அங்கிருக்கும் கள நிலவரங்களை பொதுவெளியில் கூறுகிறார்கள். ஆக வேளாள கவுண்டர்கள் முழு மனதோடு சந்திரகுமாருக்கு வேலை செய்வார்களா? அவர்கள் திமுகவாக இருந்தாலும் சரி, இப்போ போட்டியிலே இல்லாத அதிமுகவினராக இருந்தாலும் சரி, வேளாள கவுண்டர்கள் அப்படியெல்லாம் வேலை செய்து விடுவார்களா? வேலை செய்வது போல் காட்டிக்கொள்வார்கள் என்பதுதான் நமக்கு கிடைக்கும் தகவல். ஏற்கனவே திமுக நிர்வாகிகள் மத்தியில் ஒரு சலசலப்பும் ஒரு தலைமையோடு ஒரு ஒற்றுமையில் ஒரு ஒட்டு உறவு இல்லாத ஒரு சூழலும் இருக்கிறது. இந்த சூழலில் தங்கள் இனத்தை சேர்ந்தவரையும் நிறுத்தாமல் ஒரு மாற்று சமூகத்தை நிறுத்தி தங்களை இன்னும் வேளாள கவுண்டர்கள் பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறார்களோ, திமுக குறைக்கிறதோ என்ற எண்ணம் ஏற்படுகிறது. இதற்கு ஈடாக அங்கு இருக்கிற மற்ற இந்த கவுண்டர் அமைச்சர்கள், கொங்கு இனத்து அமைச்சர், அந்த வேளாள கவுண்டர்களுடைய அமைச்சர்கள் மற்றும் இரண்டாம் நிலை தலைவர்கள், நிர்வாகிகள் வேலை செய்யலாம். ஆனால் மனதிற்குள் ஒரு உறுத்தல் இருந்து கொண்டேதான் இருக்கிறது, மாற்று சமூகத்தை வர வைக்க வேண்டுமா என்றுதான். இது உண்மையா இல்லையா உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். ஆனால் பொதுவெளியில் இருக்கும் தகவலை கூறுகிறேன். தேர்தல் வரும்போது, தேர்தல் முடிவுகள் வரும்போது தெரிந்துவிடும், அவ்வளோதானே. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.